நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சி கிராமத்தின் சார்பாக நாங்கள் இங்கே மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து இன்றைய தினம் மக்கள் குறைத்தீர்க்கும் நாள் கூட்டத்திலே மனு அளிக்க வந்தோம். இதனிடையிலே ஒரு சில அதிகாரிகள் எங்களை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க விடாமல், அதேபோன்று இன்றைய தினம் நாங்கள் நாங்கள் அளித்த மனுக்களை எந்த ஒரு பரிசீலனையும் இல்லாமல், எந்த துறை அதிகாரிகளிடத்தும் ஒப்படைக்காமல் அவர்களே வாங்கி வைத்து கொண்டுள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் பல்வேறு துறை அதிகாரிகளிடத்திலே வாரந்தோறும் மனுக்கள் கொடுக்கின்றோம். அந்த பணிகள் நடைபெறாத ஒரு காரணத்தினால் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் அந்த மனுவை அளித்தால் இதற்கு ஒரு தீர்வு வரும் என்கின்ற ஒரு காரணத்தினால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை வாரந்தோறும் மக்கள் பொதுமக்களாகிய நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு சில காரணங்களால் அவருடைய அலுவல் காரணமாக ஒரு சில கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்க முடியவில்லை. கடந்த வாரம் புத்தாண்டு விடுமுறை, வருகின்ற அடுத்த வாரம் பொங்கல் விடுமுறை. ஆகவே இந்த மூன்று வார காலத்துக்கு இடையிலே இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க வந்துள்ளோம். இது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மனுக்களை பெற்று உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. என கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் செய்கின்ற தவறு, ஒரு சில தவறுகள் மாவட்ட ஆட்சியர் அவருக்கு தெரிகிறதோ தெரியவில்லை என்று தெரியவில்லை. ஆகவே மாவட்ட ஆட்சியருடைய நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக தான் நாங்கள் இந்த குறை தீர்ப்பு நாள் முகாமிலே மனுக்களை வழங்குகின்றோம். அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு அது உட உரிய நடவடிக்கை எடுத்து இந்த அரசாங்கம் இந்த மக்கள் பிரச்சனையை முன்னின்று தீர்க்க வேண்டும் என்று பல்வேறு வகையிலே முயற்சிகள் நடத்துகின்ற இந்த வேளையிலே இது போன்ற ஒரு சில அதிகாரிகள் செய்கின்ற தவறு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் என்கின்ற வகையிலே இதை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை, நாங்கள் மனு அளித்துள்ள அந்த துறை அதிகாரிகளை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.